Israel Iran பிரச்சனையில் Israel உக்கு ஆதரவாக america களமிறங்குவாங்க அப்படின்னு சொல்லி Israel நினச்சிட்டு இருந்தாங்க. திடீர்னு பார்த்தா வெள்ளை மாளிகை சார்பாக ஒரு செய்தி அறிக்கை ஒன்று வெளியாகுது. அதை அதனுடைய செய்தி தொடர்பாளர் வாசிக்கிறார். இல்லை, இரண்டு வாரத்துக்கு Trump அவர்கள் எந்த முடிவும் எடுக்க மாட்டார், வித்தின் டூ வீக்ஸ் ஏதாவது ஒரு முடிவை எடுத்து சொல்லுவார் அப்படின்னு சொல்லி. ஸோ இரண்டு வாரத்துக்கு Israel Iran பிரச்சனை அப்படிங்கிறது நீண்டு போக போகுது அப்படிங்கிறத நம்ம கண்ணு முன்னாடி பார்க்க போகிறோம். அடுத்ததாக இன்னும் முக்கியமான சில செய்திகள் வெளியாகி இருக்கிறது. அது எல்லாமே என்ன அப்படிங்கிறத இந்த ஒரு பதிவு வழியாக பார்க்க போகிறோம். நான் உங்கள் விக்கி, இது உங்கள் Tamil Vidhai. ஷார்ட்டாக கொஞ்சம் செய்திகள். முதல் செய்தியாக நம்ம பார்க்க வேண்டியது Russia மற்றும் america. Russia வினுடைய அதிபர் putin அவர்கள் america வுக்கு கண்டனத்தை தெரிவிக்கிறார். Israel உக்கு ஆதரவாக america களமிறங்குவது உலகப் போரை வழிவகுக்கும், அடுத்த செர்னோபில் மாதிரியான ஒரு ஈவெண்ட் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது, உலக நாடுகள் பேனிக் மோட்ல இருக்காங்க, இதை எப்படியாவது நிராகரிக்க வேண்டும் அப்படின்னு சொல்றார். அதே putin அவர்கள் இன்னொரு வார்த்தையும் சொல்றார். ஆமாம், டொனால்டு Trump அவர்கள் சொன்னது சரிதான். ஒருவேளை அவர் அதிபராக இருந்திருந்தார் என்றால் Russia உக்ரைன் போர் அப்படிங்கிறது ஆரம்பிச்சிருக்காது. ஏன்னா அவருக்கு தெரியும் இங்கே என்ன நடந்துட்டு இருக்கு அப்படிங்கிறது. ஸோ இந்த இடத்துல டொனால்டு Trump அவர்களுக்கு ஆதரவான கருத்தை தெரிவித்திருக்கிறார் putin அவர்கள். நேற்று டொனால்டு Trump அவர்களுக்கும் இந்தியாவினுடைய பிரதமர் நரேந்திர மோடி அவர்களுக்கும் இடையே நடந்த ஃபோன் கான்வர்சேஷன் பெரிய வைரலாக மாறி இருந்துச்சு. ஆனால் அதையும் தாண்டி மறுபடியும் டொனால்டு Trump அவர்கள் இந்தியா பாகிஸ்தானுடைய பிரச்சனை நிற்பதற்கு நான் தான் காரணம், பேச்சுவார்த்தை வழியாக நான் தான் தீர்த்து வைத்தேன் அப்படின்னு சொன்னது மீண்டும் ஒரு டிபேட்டை ஏற்படுத்தியிருக்கு. முனீர் அவர்கள் Trump அவர்கள் கூட உட்கார்ந்து சாப்பிட்டாரு, ஆனால் அதே நேரத்தில் நோபல் பிரைஸ் யாருக்கு, Trump அவர்களுக்கு கொடுக்க வேண்டும் அப்படிங்கிற ரிக்வெஸ்ட்டை வச்சிருக்காருங்கிற மாதிரியான ஒரு செய்தி வெளியாகி இருக்கிறது. இது ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் ஃபேக்காக தான் இருக்க வாய்ப்புகள் இருக்குது. ஆனாலும் அதை முனீர் அவர்கள் சொல்லியிருக்கார் அப்படின்னு சொல்லும்போது ஒருவேளை அவருடைய புத்திக்கு அவர் அதை சொல்லியிருக்கிறதுக்கான வாய்ப்புகளும் இருக்கின்றன. அடுத்ததாக Israel Iran பிரச்சனை தான். இந்த Israel Iran பிரச்சனையில் arak அப்படிங்கிற பகுதி எல்லாமே இன்னைக்கு Israel உடைய தாக்குதலுக்கு உட்பட்டது. ஆனால் Iran என்ன செஞ்சிட்டாங்க, Israel இல் இருக்கக்கூடிய முக்கியமான ஒரு ஹாஸ்பிட்டல் மேலே அட்டாக் அப்படிங்கிறத நடத்திட்டாங்க. Iran சொல்கிறாங்க, நாங்கள் ஹாஸ்பிட்டல் அட்டாக் பண்ணலை, அது கிட்ட இருக்கக்கூடிய மிலிட்ரி கமாண்ட் அண்ட் இன்டெலிஜென்ஸ் அந்த சென்டரை தான் நாங்கள் அட்டாக் பண்ணோம், அதனுடைய ஷாக் வேவ் தான் அந்த பக்கமாக இருக்கக்கூடிய ஹாஸ்பிட்டலில் அடிபடுறதுக்கான காரணம். ஆனால் அதை ஃபால்ஸ் ஃப்ளாக் ஆப்ரேஷனாக மாற்றிட்டாங்க Israel. நாங்கள் ஹாஸ்பிட்டலில் அடித்த மாதிரியும் அந்த ஹாஸ்பிட்டலில் ரொம்ப சேதாரங்களான மாதிரியும் வேர்ல்டு ஹெல்த் ஆர்கனைசேஷனில் netanyahu இழுத்து விட்டார். நாங்கள் மட்டும் ஹாஸ்பிட்டலில் அடித்தா மனிதாபிமானமற்ற செயல் அப்படின்னு சொல்கிறீங்க வேர்ல்டு ஹெல்த் ஆர்கனைசேஷனே. இன்னைக்கு எங்கள் ஹாஸ்பிட்டலுக்கு எதிராக Iran இவ்வளோ பெரிய தாக்குதலை நடத்தியிருக்காங்க, ஏன் ஒரு தலைபட்சமாக செலக்டிவாக உங்களுடைய கருத்துக்கள் இருக்குது அப்படின்னு சொல்லி கேட்க ஆரம்பிச்சிட்டார் netanyahu அவர்கள்.
அதே netanyahu அவர்கள் சொல்றார், என்னுடைய மகன் அவருடைய கல்யாணத்தை இரண்டாவது முறையாக நான் நிப்பாட்டியிருக்கேன். காரணம் என்னன்னா குண்டு வந்து விழுந்துருமோன்னு பயம் இருக்கு. ஸோ இந்த பயம், இந்த போரினுடைய பயம் எல்லா குடும்பத்தையும் பாதிச்சிருக்கு, என் குடும்பத்தையும் அப்படின்னு சொல்றார். என்னுடைய மனைவிக்கு இந்த நேரத்தில் நான் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். ஏன்னா கம்ப்ளீட் செலவு அவங்க தான் ஏற்றுக்கிட்டாங்க, அவங்க இருக்கிறனால தான் நான் அவங்க முன்னாடி வந்து பேச முடியுது அப்படின்னு சொல்லி netanyahu அவர்கள் அவருடைய குடும்ப கஷ்டத்தை வந்து சொல்லிட்டு இருந்தார். ஆனால் அதே netanyahu அவர்கள் நாங்கள் பழிக்கு பழி வாங்குவோம், கமேனி அவர்கள் இனிமேல் உயிருடன் இருந்து எந்த பிரயோஜனமும் இல்லை, அவரை நாங்கள் கொன்னுருவோம் அப்படின்னு சொன்னாங்க. அப்படி சொன்ன மாதிரியே கமேனி அவர்களுடைய இருப்பிடம் எங்கே இருக்குது, அவருடைய பங்கர் எங்கே இருக்குன்னு பார்த்து அங்கே இன்னைக்கு அவங்களுடைய தாக்குதலை நடத்தியிருக்காங்க Israel. சாதாரண தாக்குதல் கிடையாது, கொடூர தாக்குதலை நடத்தியிருக்காங்க Israel. ayatollahkhamenei அவர்களுக்கு ஏதாவது நடந்துச்சுன்னா கண்டிப்பாக இந்த உலகத்தில் ரொம்ப பெரிய அளவில் ஒரு கான்சிக்வன்சஸை சந்திக்க நேரிடும் Israel அப்படின்னு சொல்கிற ஒரு எச்சரிக்கையை ஈராக் கொடுத்துட்டாங்க. அந்த பக்கமாக ஹமாஸ் கொடுத்துட்டாங்க, ஹிஸ்புல்லா கொடுத்துட்டாங்க, எல்லாருமே கொடுத்துட்டாங்க. ayatollahkhamenei அவர்கள் அவரை கொல்வது தான் Israel இனுடைய ஒரு டார்கெட்டா அப்படின்னு கேட்டால் எஸ், ரெஜிம் சேஞ்ச் அப்படிங்கிறது ஒரு டார்கெட். ayatollahkhamenei அவர்கள் இருக்கவே கூடாது, எங்களுடைய ஹாஸ்பிட்டலில் இப்படி ஒரு அட்டாக் நடந்த பிறகு அவர் இருக்கவே கூடாது அப்படின்னு சொல்லி அவருக்கு எதிரான கருத்துக்களும் ஆயிரம் வந்து கொண்டிருக்கின்றன. இதற்கு நடுவில் மீண்டும் Israel Iran பிரச்சனை அப்படிங்கிறது துளிர்விட ஆரம்பிச்சிருக்கு. Iran ஒரு பதினேழு ஏவுகணைகளை இன்னைக்கு Israel உக்கு எதிராக வீசியிருக்காங்க. இது எல்லாத்தையுமே பார்க்கும்போது ஈரானும் இது அவ்வளோ சீக்கிரமாக விடுற மாதிரியான ஒரு தாட் இல்லை. பட் ஈரானுடைய டெலிகேட்ஸ் ஒமானுக்கு போனாங்க. ஒமானில் அதனுடைய பேச்சுவார்த்தை நடைபெறுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. ஈரானுடைய டெலிகேட்ஸும் america வும் டைரக்ட் டாக்ல ஈடுபட்டார்கள். இந்த யுத்தத்தை நிறுத்துவதற்கான டைரக்ட் டாக்ல இரண்டு நாடுகளுமே ஈடுபட்டார்கள் என்கிற செய்தியும் வெளியாகி இருக்கிறது. பொதுவாக இந்தியா அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது இந்தியாவில் இந்த பணத்துக்காக, குறிப்பாக தங்கத்துக்காக கொலைகள் அப்படிங்கிறது சர்வசாதாரணமாக நடக்கும். ஆனால் யூகேல லண்டனில் இன்றைக்கி ஒரு பெண் ஒருத்தவங்க கொல்லப்பட்டிருக்காங்க, ஒரு நடிகையும் கூட. அவங்க ஏன் கொல்லப்பட்டாங்க அப்படிங்கிறதுக்கான விசாரணை செஞ்சு பார்க்கும்போது அவங்க கையில் இருந்த வாட்ச் அப்படிங்கிறது காணவில்லை. ஸோ அந்த வாட்ச்க்காக தான் கொலை நடந்திருக்கும் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது அந்த வாட்ச் ரோலக்ஸினுடையது, அதில் டைமண்ட் இருந்திருக்கு. அந்த டைமண்ட், அந்த வாட்ச் அதனுடைய மதிப்புக்காக ஒரு பெண் கொல்லப்பட்டிருக்கிறார்கள் அப்படிங்கிற தகவல் இன்னைக்கு லண்டன் முழுவதுமாக பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு. putin அவர்களை பொறுத்த வரைக்கும் இப்போ Israel Iran பிரச்சனை சாதாரணமாக தெரிஞ்சாலும் அது டபிள்யூ டபிள்யூ த்ரீயை உருவாக்குவதற்கான வாய்ப்புகள் இருக்குது, ஒரு செர்னோபிலை உருவாக்குவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. எனவே இதை கொஞ்சம் சூட்சமமாக கையாள வேண்டும் அப்படிங்கிற கருத்தை தெரிவித்திருக்கிறார். ஆரக்கு ஹெவி வாட்டர் ரியாக்டரில் இன்னைக்கு Israel நடத்தின தாக்குதல் ஈரானுக்கு பெரும் ஒரு பின்னடைவை ஏற்படுத்தியிருக்கு. Not only ஆரக், இன்னும் முக்கியமான இடங்கள் எல்லாமே Israel இனுடைய தாக்குதலினுடைய லிஸ்ட்ல இருக்கு என்பதும் குறிப்பிடத்தக்கது. ஐநா சபையினுடைய ரெஃப்யூஜி சீஃப் என்ன தெரியுமா சொல்லியிருக்காங்க? கிட்டத்தட்ட இரண்டு மில்லியன் மனிதர்கள், இருபது லட்சம் பேர் சிரியாவில் வேறு நாடுகளுக்கு போனவங்க மறுபடியும் அவங்க நாட்டுக்கே வந்திருக்காங்க அப்படின்னு சொல்கிற ஒரு நல்ல தகவலை கொடுத்துருக்காங்க. சிரியாவில் எட்டு பத்து வருஷமாக யுத்தம், எங்கே பார்த்தாலும் அல் அசாத் அவர்களுக்கு எதிரான யுத்தம் அப்படின்னு சொல்லி கிளர்ச்சியாளர்களுடைய படை அல் அசாத் அவர்களுடைய ஆட்சியை கவிழ்த்து இப்போது அவங்க தான் ஆட்சி நடத்திட்டு இருக்காங்க. ஸோ நாங்கள் நல்ல ஆட்சி கொடுக்குறோம், இங்கேருந்து போன மனிதர்கள்லாம் வாங்க, நம்ம நல்லபடியாக வாழ்வோம் அப்படின்னு சொல்லி எல்லாரையும் கூப்பிட்டு வச்சு மறுபடியும் ஒரு நல்ல ஆட்சி கொடுக்குற மாதிரி தோன்றுகிறது. நல்லது நடந்தால் நல்லது தான்.
அதனால் அதை நம்பி நிறைய பேர் சிரியாவில் சிரியாவிலிருந்து வெளியேறின நிறைய பேர் இப்போ சிரியாவுக்குள்ளே வந்து மீள்குடியமர்த்தல் செய்கிறார்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. எவ்வளோ ஹாப்பியாக இருக்கும்ல, நம்ம பிறந்த ஊர், நம்ம வளர்ந்த ஊரை விட்டு யுத்தம் காரணமாக வேறு ஊருக்கு போய் வேறு நாட்டுக்கு போய் அங்கேருந்து மறுபடியும் நம்ம தாய்நாட்டுக்கே திரும்புகிறோம் அப்படிங்கிறத படத்தெல்லாம் பார்க்குறத விட அதை கொஞ்சம் அனுபவித்து பார்த்தா தான் அதனுடைய வலியும் வேதனையும் தெரியும். எவ்வளவு கனவுகளோடு இங்கேருந்து பிரிஞ்சு போயிருப்போம், அந்த கனவுகள் திரும்ப நமக்கு கிடைக்குது, உறவுகள் எல்லாருமே ஒன்று கூடுகிறார்கள். யுத்தத்தில் நிறைய பேர் இறந்துருப்பாங்க, நம்ம மீதம் இருக்கும் உறவுகளாவது ஒன்று கூடுவார்களே அப்படின்னு சொல்கிற அந்த ஒரு தாட் இருக்குல்ல, அது சிரியாவுக்கு கிடைச்சிருக்கு அப்படிங்கிறது இப்போ நமக்கு தெரியுது. சிரியாவுக்கு கிடைச்சிருச்சு, ஈழ மக்களுக்கு கிடைக்காம போயிருச்சு, அவ்வளோதான். Israel காசா வார் அப்படிங்கிறத பிரிட்டனில் நிறைய பேர் எதிர்க்க ஆரம்பிச்சிருக்காங்க அப்படிங்கிற தகவல் வெளியாகி இருக்கிறது. தேவையில்லாத யுத்தமாக இந்த Israel காசா வார் அப்படிங்கிறது நீண்டுக்கிட்டே போகுது, இதை சீக்கிரமாக முடித்து வைக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி பிரிட்டனில் இருக்கக்கூடிய யங்ஸ்டர்ஸ் நிறைய பேர் நினைக்கிறாங்களாம். அமெரிக்காவினுடைய எம்பசி, ஜெருசலேமில் இருக்கக்கூடிய எம்பசியை தற்காலிகமாக மூடி இருக்கிறது america. காரணம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தா தெரியும்ல, எப்போ வேணாலும் Israel உக்கு எதிராக Iran பெரிய தாக்குதலை நடத்தலாம், அந்த நேரத்தில் அவங்களுடைய தூதரக அதிகாரிகளுக்கு பிரச்சனை எதுவும் வந்துடக்கூடாது அப்படிங்கிறதுனால தான் அவங்களுடைய எம்பசி அப்படிங்கிறது தற்காலிகமாக மூடப்பட்டிருக்கிறது. அதே நேரத்தில் ஆப்ரேஷன் சிந்த் அப்படிங்கிறத நாம் ரெடி பண்ணியிருக்கோம். ஆப்ரேஷன் சிந்த் வழியாக Israel Iran இல் இருக்கக்கூடிய இந்தியர்கள் இந்தியாவுக்கு கொண்டு வரக்கூடிய திட்டத்தில் இந்திய அரசாங்கம் ஈடுபட்டிருக்கிறது. ஸ்டார்ஷிப் மறுபடியும் வெடித்து சிதறியது ஸ்பேஸ் எக்ஸ் நிறுவனத்துக்கு சிறிய ஒரு பின்னடைவை ஏற்படுத்தியிருக்கிறது. க்ரூட் ஆயிலினுடைய ஸ்டாக் பில்ஸ், அதுவும் Iran இல் க்ரூட் ஆயிலினுடைய ஸ்டாக் பில்ஸ் அது எப்படியாவது வெளிநாடுகளுக்கு ஏற்றுமதி செஞ்சிடணும் அப்படின்னு சொல்லி Iran பெரிய அளவில் அவங்களுடைய க்ரூட் ஆயில் ஏற்றுமதியை அதிகம் செஞ்சிட்டு இருக்காங்க. கடந்த வருடத்தை கம்பேர் பண்ணும்போது இந்த வருடம் நாற்பத்தி நாலு சதவீதம் எக்ஸ்ட்ராவாக அவங்க குரூட் ஆயிலை வெளிநாடுகளுக்கு ஏற்றுமதி பண்ணிட்டு இருக்காங்க. ஏன்னா யுத்தம் காரணமாக ஸ்டாக் வீல்ஸ் வைக்க முடியாது. ஸோ இதில் ஒரு சிக்கல் இப்போது Iran அனுபவித்து வருகிறார்கள் என்பதும் குறிப்பிடத்தக்கது. இன்னைக்கு ஒரே நாளில் மட்டுமே எழுபத்தி ஒரு காசா மக்களை கொன்றிருக்கிறது Israel என்கிற தகவலும், தொடர்ச்சியான தாக்குதலை Israel செய்து வருகிறது என்கிற தகவலும் வெளியாகியிருக்கிறது. Iran பாகிஸ்தான்கிட்ட ஒரு ஆயுத உதவியும் இராணுவ உதவியும் கேட்டதாகவும் அதை பாகிஸ்தான் நிராகரித்ததுமாக ஒரு செய்தி வெளியானது. அதற்கு பாகிஸ்தான் மறுப்பை தெரிவித்திருக்கிறார்கள். Iran அப்படி ஒரு ஹெல்ப் எங்ககிட்ட கேட்கல, கேட்டால் அதை பற்றியான பரிசீலனை நாங்கள் செய்கிறதுக்கு தயாராக இருக்கோம் அப்படிங்கிறது தான் பாகிஸ்தானுடைய பதில். அதே நேரத்தில் முனீர் அவர்களுடன் டொனால்டு Trump அவர்கள் Israel Iran பிரச்சனை பற்றியும் பேசினார் அப்படின்னு சொல்றது இன்னைக்கு செய்தியாக வெளிவந்திருந்தது. அமெரிக்காவினுடைய பங்கர் பஸ்டர் ஜிபியூ ஃபிஃப்டி செவனை வச்சு தான் Iran உடைய முக்கியமான நியூக்ளியர் ஃபெசிலிட்டி மேலே Israel தாக்குதல் நடத்துறதுக்கு திட்டம் போட்டிருக்காங்க. அர்ஜென்டினாவினுடைய இன்டெலிஜென்ஸ் ஆஃபீஸர்ஸ் இன்னைக்கு ரஷ்ய ஸ்பையினுடைய ஒரு ஸ்பை ரிங், ஒரு நெட்வொர்க்கை கண்டுபிடிச்சு அதை அழித்திருக்கிறார்கள். எல்ஜிபிடிக்யூவினுடைய முக்கியமான ஃபண்டை டொனால்டு Trump அவர்கள் நிறுத்தியதால் ஏகப்பட்ட நாடுகளில் ஹாட்லைன்ஸ், எல்ஜிபிடிக்கான ஹாட்லைன்ஸ் அப்படிங்கிற அந்த சர்வீஸ் நிறுத்தப்பட்டிருக்கிறது. குறிப்பாக அமெரிக்காவிலும் அந்த சர்வீஸ் நிறுத்தப்பட்டிருக்கிறது என்பது குறிப்பிடத்தக்கது. கிட்டத்தட்ட பதினான்கு கார்கோ விமானங்கள் இன்னைக்கு Israel உக்குள்ளே வந்திருக்கு. ஜெர்மன், america இப்படின்னு சொல்கிற பல நாடுகளுடைய கார்கோ விமானங்கள் தான் இன்னைக்கு Israel உக்குள்ளே வந்திருக்கு. அது எல்லாத்துலேயுமே ஆயுத உதவிகள் அவங்களுக்கு Israel க்கு தேவையான முக்கியமான ஆயுத உதவிகளாக இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. டிக்டாக் ஜனவரி பத்தொன்பதாம் தேதி முடக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்கல்ல, மறுபடியும் எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்காரு டொனால்டு Trump அவர்கள். தொண்ணூறு தினத்திற்கு மீண்டும் எக்ஸ்டெண்ட் அப்படிங்கிறது டிக்டாக் நிறுவனத்துக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. கிட்டத்தட்ட இரண்டு லட்சத்துக்கும் அதிகமான ஃபோர்டு கார்களை திரும்ப பெறுவதற்கான ரிக்வஸ்ட்டை கொடுத்திருக்காங்க ஃபோர்டு நிறுவனம். இல்லாட்டினா பேசஞ்சர்ஸ் ட்ராப் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு, அந்த மிஸ்டேக்கை நாங்கள் சரிப்படுத்தி ஓனர்ஸ்க்கே திருப்ப கொடுத்துருவோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ ஓவராலாக நிறைய செய்திகள் பார்த்துருக்கோம். இந்த செய்திகளை பற்றி உங்களுடைய கருத்துக்கள் இங்கே வரவேற்கப்படுகின்றன. எல்லோரும் தமிழ் விதையில் இணைந்திருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, நல்லதை பகிர்ந்து நல்ல சமுதாயத்தை உருவாக்குவோம். நன்றி, வணக்கம்.